நம்மோட அரசியல் விமர்சகர் நந்தகுமார் இணைந்திருக்கிறார். சார், திமுக ஏற்கனவே இருநூறுங்கிற ஒரு இலக்கை வச்சுட்டு திமுக அப்படி சொன்னதுனால அதிமுக இருநூத்தி பத்துங்கிற இலக்கை வச்சிருக்கா, இல்ல கள யதார்த்தம் அப்படி இருக்கா?
இல்லை, எந்த கட்சியா இருந்தாலும் அந்த தலைவர்கள் வந்து உள்ளுவதெல்லாம் உயர்கொள்ளல்ங்கிற மாதிரி அவங்களுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக ஒரு இலக்கு கொடுக்குறாங்க. அவரு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னது இருநூறும் எந்த அடிப்படையில சொல்றாரு, அந்த கள நிலவரம் என்னங்கிறது புரியல. இவரும் எடப்பாடி ஐயாவும் இருநூத்தி பத்துங்கிறாரு. அவரு சொல்லக்கூடிய கணக்கில் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டும் போது அதை சட்டமன்ற வாரியா பார்த்தோம்னா ரெண்டு சட்டமன்ற தொகுதியில நாங்க லீடிங்ல இருந்தோம். அப்படி இருந்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கூட்டணி எழுபத்தி அஞ்சு இடத்துல வந்து வெற்றி பெற்றுச்சு. அப்ப ரெண்டுக்கு எழுபத்தஞ்சுங்கிற மாதிரி எங்களுக்கு ரிசல்ட் மாறுச்சு. ஆனா இப்ப நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு இடத்துக்கு பக்கமா நாங்க வந்து லீடிங்ல இருக்கிறோம். அது பாராளுமன்ற தேர்தலா இருந்தாலும் சட்டமன்றத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு எண்பத்தி நாலு எண்பத்தி மூணு தொகுதியில லீடிங்ல இருக்கோம். அப்ப ரெண்டு தொகுதியில இருந்தே எழுபத்தஞ்சு நாங்க ஜம்ப் பண்ணோம்னா இப்ப எண்பத்தி மூணுல இருந்து நாங்க எவ்வளவு ஜம்ப் பண்ணுவோம் பாருங்க அப்படிங்கிற ஒரு கணக்குல வந்து அது இருநூத்தி பத்துன்னு சொல்றாருன்னு பாக்குறேன். அந்த கணக்கு தான் அவரு எடப்பாடியார் வந்து சொல்லக்கூடிய கணக்கா இருக்குது. ஆனா கள நிலவரம் வந்து அந்த அளவுக்கு ஸ்டாலின் ஐயா சொல்ற அளவுக்கும் இல்லை, எடப்பாடியார் சொல்ற அளவுக்கும் இருக்குமான்னு தெரியல. என்ன காரணம்னா புதுசா வந்து விஜய் அவர்கள் வராரு, அதே மாதிரி சீமான் அவர்களும் ஏற்கனவே களத்துல நின்றுட்டு இருக்காங்க. என்னுடைய பார்வையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒன் சைடடா போகுமா எந்த கட்சிக்குமேங்கிறது ஒரு பார்வையா இருக்கு. ஆனா இன்னொரு பார்வை என்னன்னா, விஜய் அவர்கள் வரும்போது அவர் பிரிக்கக்கூடிய வாக்கு, இது நான் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கிறது தான், விஜயனுடைய வாக்கு வங்கின்னு நம்ம வந்து அதை பகுப்பாய்வு பண்ணோம்னா இளைஞர்கள், மகளிர்கள், சிறுபான்மையினர், பட்டியலின சமூகத்தை சார்ந்தவங்க தான் அதிகமான வாக்கு வங்கி விஜய் கிட்ட இருக்கு. இப்ப அந்த வாக்கு வங்கி பூரா யாருக்கிட்ட இருக்குன்னா திமுக கிட்ட இருக்கு. அப்ப திமுக நினைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி விஜய் வர்றது வந்து ஆன்டி இன்கம்பன்சி வாக்கை பிரிப்பாங்கிறாங்க. அது எப்ப நடக்கும்னா விஜயனுடைய வாக்கு வங்கி ஒரு பத்து சதவீதத்துக்கு கீழே வரும்போதுதான் அது வந்து ஆன்டி இன்கம்பன்சி வாங்க பிரிக்கக்கூடியதா இருக்கும். ஆனா என்னுடைய அனுகூலத்து பிரகாரம் விஜய்க்கு வந்து இன்னைக்கு இப்ப இன்னைக்கு தேதியில வந்து ஒரு பதினஞ்சு டு இருபது சதவீதம் வாக்கு வங்கி இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்ப அந்த அளவுக்கு வாக்கு வங்கி அதிகமா போகும்போது விஜய் அவர்கள் பிரிக்கக்கூடிய பெரும்பான்மையான வாக்கு ஆன்டி இன்கம்பன்சிங்கிறத விட திமுகவினுடைய கோர் ஓட் பேங்கை தான் அவர் பிரிக்கிறாரு. ஏன்னா இப்ப இந்த நாலு பக்கெட்டுமே மகளிர், சிறுபான்மையினர், இளைஞர்கள், பட்டியலினத்தவர்கள்லாம் அங்க திமுக கூட்டணியில் அதிகமா இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஒண்ணு தேர்தலுங்கும் போது அதை பெரும்பாரியா அவர் எங்கிருந்து எடுப்பாருன்னா திமுகல இருந்து தான் எடுப்பாரு. அப்போ நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இப்ப எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு பேசுனதுல கூட என்ன பேசுறாருன்னா, அந்த nda கூட்டணி அப்படியே இன்டாக்டா இருக்கும்னா அந்த கூட்டணியினுடைய வாக்கு வந்து பதினெட்டு சதவீதம், அதிமுகவுடைய கூட்டணி இது வந்து சற்று ஏறக்குறைய இருபத்தி மூன்று. அப்ப அது ரெண்டையும் சேர்த்தும் போது ஒரு நாற்பத்தி ஒண்ணு புள்ளி மூணு சதவீதம் சொல்றாரு nda இன்டாக்ட். அப்ப அந்த மாதிரி வச்சு நம்ம பார்க்கும்போது இந்த nda அதிமுக கூட்டணி அப்படியே இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாக்கை எடுத்து பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி எட்டு ஒரு சதவீதம் தான் அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் உண்டான வாக்கு வித்தியாசம். அதாவது நான் சொல்றது என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிமுக கூட்டணி பிளஸ் nda கூட்டணி அப்படியே இருக்குமானால் அந்த கூட்டணிகள் வாங்கின வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எவ்வளவு வாங்கினாங்கன்னு வச்சு பார்க்கும்போது அதை திமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கின வாக்கை வச்சு வித்தியாசப்படுத்தி பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி எட்டு ஒரு சதவீதம் தான் வித்தியாசம் வருது. அப்ப விஜய் அவர்கள் வந்து ஒரு பதினஞ்சு சதவீதத்துக்கு மேல இருபது சதவீதத்தை நெருங்கும் போது அதிகமான வாக்கு அவர் எங்கிருந்து எடுப்பாருன்னாக்கா திமுக இருந்து தான் எடுப்பாரு. அப்ப திமுக இருந்து அதிகமா அந்த வாக்கு எடுக்கும் போது அது வந்து அட்வான்டேஜ் admk bjp அலையன்ஸ், அதாவது nda அலையன்ஸ் மாறுமே ஒழிய அது இருநூத்தி பத்து சீட்டு போற அளவுக்கு இருக்குமாங்கிறது எனக்கு இன்னைக்கு தேதியில புலப்படல. ஆனா அதிமுக பாரதிய ஜனதாவுக்கு அட்வான்டேஜா மாறுங்கிறது தான் என்னுடைய அனாலிசிஸ் அண்ட் அசஸ்மெண்டா வருது.
நன்றி சார். அதிமுக பாஜக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது, எண்ணிக்கையில மாறுபடலாம் அப்படின்னு சொல்றீங்க. நம்மோடு அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் இணைந்திருக்கிறார். சார், இரண்டு கட்சிகளுடைய ஒரு எண்ணிக்கையை வெற்றி எண்ணிக்கையா சொல்றாங்க. அது அவர்கள் நம்பிக்கையின் வெளிப்பாடா அல்லது தொண்டர்களை உற்சாகப்படுத்தவா, அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில சொல்றாங்களா?
முதல்ல இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவங்களோட பொதுக்குழு கூட்டத்துல இருநூத்தி பத்து இடங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏன் ஒரு இருபத்தி நாலு இடங்களை விட்டுட்டாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, அவர் இன்னைக்கு ஒரு எதிர்கட்சி தலைவரா இருக்காரு. அப்ப நாளைக்கு அவர் முதலமைச்சரா இருக்கும் போதும் ஒரு எதிர்கட்சி தலைவர் இருக்கணும் அப்படின்னு பெருந்தன்மையோடு அவர் சொல்றாரு அப்படிங்கிறத நான் பாக்குறேன். ஆனா இதெல்லாம் சாத்தியமா? இருநூத்தி பத்து இருநூறு அப்படிங்கறதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னா, நீங்க அதிமுக இருநூத்தி பத்து சொல்லுதுன்னா களத்துல வந்து ஆன்டி இன்கம்பன்சி நிச்சயமா இருக்கு. ஆனா கடுமையான ஆன்டி இன்கம்பன்சி, இந்த ஆட்சியை வந்து விரட்டியே ஆகணும் அப்படிங்கிற அளவிற்கு மக்கள்கிட்டையும் ஒரு பெருங்கோபம், அதை சரியாக பயன்படுத்தி கொள்கின்ற எதிர்கட்சிகளாக இவர்களெல்லாம் ஒன்றாக இணைந்து இந்த இந்த ஆட்சியை மக்கள் வீட்டுக்கு அனுப்ப தயாராயிட்டாங்க, நம்ம அதை சரியா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற முனைப்போடு செயல்படுகின்ற எதிர்கட்சிகளால் மட்டும்தான் அது சாத்தியம். அந்த முனைப்பு என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில சுத்தமா தெரியல. நீங்க வந்து வாய் வார்த்தைகள் பேசுகிறார், எல்லா பிரச்சார கூட்டங்களையும் பேசுகின்றார், திமுக எதிர்த்து கடுமையாக பேசுறார், அதெல்லாம் ஓகே தான். இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் நிலைமை என்னவாக இருக்கிறது? இன்னும் சொல்லப்போனா இன்னைக்கு வந்து இப்போ கொஞ்சம் முன்னாடி பேசுற கூட விஜய் குறித்து பேசினார். விஜய் வந்து ஒரு ஸ்பாய்லர் இல்ல சூப்பர் ஸ்பாய்லரா மாற போறார், அவ்வளவுதான். அவர் சூப்பர் ஸ்பாய்லரா மாற மாற திமுக அது அட்வான்டேஜ் திமுக தான். ஏன்னா நான் வந்து நான் அனாலிசிஸ் எல்லாம் பண்ணல, பட் ஆனா நிறைய பேர் சர்வேஸ் இருக்கிறவங்களே சொல்றது விஜய் அதிகமாக பிரிக்கக்கூடிய வாக்கு அதிமுக வாக்களை பிரிக்கின்றார். ஏன்னா இன்னைக்கு அதிமுக லீடர்ஷிப் கிரைசிஸ் இருக்கு. ஏன்னா விஜய் அதான் குறி வைக்கிறத நம்ம பார்க்கிறோம் பல இடங்கள்லையும். விஜய் வந்து திமுக அகேன்ஸ்ட் டிவிகே அப்படின்னு அவர் வாய் வார்த்தை சொன்னால் கூட அவர் குறிவைக்கின்ற இடங்கள் மறைமுகமாக அதிமுக காலி பண்ற வேலையை அவர் ரொம்ப கவனமா பார்த்துட்டே இருக்காருங்கிற பார்க்கின்றோம். அப்போ அங்க ஒரு லீடர்ஷிப் இல்ல, எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார், ஜெயலலிதா அவங்க இருந்தாங்க, அடுத்து விஜய் அப்படிங்கிற அந்த ஒரு சினிமாட்டிக் கரிஸ்மேட்டிக் பர்சனுக்கு அது போறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்கிறத நிறைய பேர் சர்வீஸ் இருக்கிறவங்களே சொல்றாங்க. அதனால அடி வந்து திமுக அடி விழுகும், பட் ஆனா அதிகமான அடி வாங்க போறது அதிமுக அப்படிங்கிற பட்சத்துல விஜய் வந்து ஒரு சூப்பர் ஸ்பாய்லரா மாறுவார். விஜய் ஒரு சூப்பர் ஸ்பாய்லரா மாற மாற வந்து அபரிதமான இடங்களை அவங்க சொல்ற மாதிரி இருநூறுக்கு கூட போகலாம், நூத்தி எண்பது போகலாம், நூத்தி தொண்ணூறு போகலாம், அவர்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கு. ப்ரொவைடட் விஜய் வந்து தனிச்சு தான் போக போறாரு, அவர் ஸ்பாயில் தான் பண்ண போறாரு அப்படிங்கிற தனிச்சு போட கண்டிப்பா ஸ்பாயில் தான் பண்ணுவார். வேற இங்க இந்த கேம்ப்ல வந்து இன்னைக்கு ரெண்டு கூட்டணி மட்டும் தான் இருக்கிறாங்க, பாஜகவும் மட்டும் தான் இருக்காங்க. இவங்க வந்து அன்புமணி ராமதாஸ் கொண்டு வர போறாங்களா, ராமதாஸ் கொண்டு வர போறாங்களா, தேமுதிக உள்ள வர்றாங்களா வரலையா, மற்ற சின்ன சின்ன பார்ட்டிஸ் எல்லாம் உள்ள வர்றாங்களா வரலையா, இது இவங்க எல்லாமே சேர்ந்தா கூட வலுவான கூட்டணியா மாறுமா மாறலையா? இந்த எடப்பாடி பழனிசாமி போன மாசம் வரைக்குமே கூட விஜய் வந்துருவார் விஜய் வந்துருவாருன்றதான் ரொம்ப இருந்தார். அவர் வந்து புதிய சக்திகள் வரப்போது, பெரிய கட்சி வரப்போதுன்னு அந்த நம்பிக்கையில இருந்தார். இப்ப அந்த நம்பிக்கை அவருக்கு எவ்வளவு தூரம் இருக்கு அப்படிங்கிறது தெரியல. அவர் வந்து அவங்க கட்சியையும் அதிமுக நம்புறதை விட விஜய் அதிகமாக நம்பினார் தான் பார்த்துட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒருவேளை வரலன்னா எடப்பாடி பழனிசாமி தனிச்சாலும் எப்படி ஜெயிப்பார்? அவருக்கு வந்து பத்து தோல்வியோட சேர்ந்து பதினோரா தோல்வியாக இது மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அவரை பொறுத்த வரைக்கும் நான் இந்த சீட்டை ரொம்ப கெட்டியமா இருக்கணும் அப்படிங்கிறதுல ஆர்வமா இருக்காரு. இன்னைக்கு போட்டி என்பது இரண்டாம் இடத்திற்கும் மூன்றாம் இடத்திற்கும் யார் வருவது அப்படிங்கறத இன்னைக்கு வந்து தினகரன் அவர்கள் பேசும் பொழுது விஜய் தலைமையிலான கூட்டணி அமைச்சு அவங்க எப்படி அதிமுக மூணாவது இடத்தை தரணும்னு தீவிரமா அவர் வேலை செய்யறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்றாரு. அதிமுக இரண்டாவது இடத்தை தக்க வைக்க முடியும்னு அவங்க வேலை செய்யறாங்க. இன்னைக்கு போட்டி என்பது இரண்டாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திற்கு தவிர திமுக மக்களுடைய ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர்ஸ் இருந்தால்
சார், இல்ல இந்த இரண்டாம் இடத்துக்கும் மூன்றாம் இடத்துக்கும் போட்டி யாருக்கு யாருக்கு இடையிலங்கிறீங்க? ரெண்டு மூணுக்குமான
அதிமுகவிற்கு ஐ மீன் nda கூட்டணிக்கும் ஒருவேளை விஜய் தலைமையில ஒரு கூட்டணியோ இல்ல விஜய் தனிச்சு நின்னாலும் அவர்களுக்குமான போட்டியாக தான் இது இருக்க போகிறத தவிர திமுகவிற்கு எனக்கு தெரிஞ்சு ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர்ஸ் இருந்தா கூட இவர்கள் பிரிக்கின்ற வாக்கள் இவங்க பிரிஞ்சு நிற்கிற காரணத்தினால திமுக வந்து ஒரு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு என்ன பொறுத்த வரைக்கும் இருக்கு.
நீங்க இப்ப திமுக வெற்றி பெறுங்கிற அந்த புள்ளியில சொல்றீங்க. அப்ப இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. இப்ப நீங்களே குறிப்பிட்டது போல தமிழக வெற்றி கழகம் ஸ்பாய்லர் சூப்பர் ஸ்பாய்லர்லாம் நீங்க சொல்றதை வச்சு கணக்கு பண்ணி பார்க்கிறப்ப அவர்கள் அந்த ஆட்சி மீதான அதிருப்தி இருக்கு, ஆனாலும் அதிருப்தி வாக்குகளை அல்லது திமுக எதிர்ப்பு வாக்குகளை விஜய் பெறுவார், தமிழக வெற்றி கழகம் பெறும் அப்படின்னு சொல்றப்ப அப்ப திமுகவுடைய இன்னொரு அணியா தான் இப்ப விஜய் இந்த தேர்தலை சந்திக்க போறாரா? இந்த விமர்சனம் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு.
இல்லைங்க, சில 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 நேரங்கள்ல ரொம்ப தீவிரமா யோசித்து நமக்கு அப்படித்தாங்க தோணுது. இப்ப ஏன்னா பாண்டிச்சேரியில போய் சம்பந்தமே இல்லாம திமுக ஆட்சியிலே இல்லாத கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்களா ஆட்சியில் இல்லாத திமுக போய் அங்க குறை சொல்லி பேசுறாருன்னா ஒருவேளை இன்னைக்கு திமுக மறுபடியும் ஆட்சி கொண்டு வருவதற்காக விஜய் கடுமையா வேலை செய்யறாருன்னு தான் தோணுது. பல நேரங்கள்ல விஜய் வந்து பாஜக பி டீம்னு சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப யோசிக்கும் பொழுது விஜய் வந்து கடுமையாக தாக்குறார், கடுமையாக தாக்குறார் அப்படிங்கிற ஒரு நெரேட்டிவ், ஒரு பிம்பத்தை கொண்டு வந்து உண்மையில திமுக பி டீமா கூட இருப்பாருன்னு கூட சில நேரங்கள்ல தோணுது. ஏன்னா அவர் வந்து முதல்ல இல்ல அதிமுக வீழ்த்துவதான் என்னுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது மற்றவர்கள்லாம் நீங்க வாங்க எல்லாரும் சேர்ந்து வீழ்த்துவோம்னு சொல்லி சொன்னாங்க. இல்ல நான் தனிச்சுதான் களம் கண்டேன். அவருக்கும் தெரியும் தனிச்சு களம் கண்டால் அவர் வந்து வெற்றி பெற போறதில்லை. இன்னும் சொல்ல போனா அவங்க நல்ல, நான் சொல்ற மாதிரி நல்ல பெர்சன்டேஜ் வாங்குவாங்க, சூப்பர் ஸ்பாயிலரா இருப்பாங்க, யாருக்கும் வெற்றியெல்லாம் கிட்டாது. நீ அது அது அவருக்கு தெரியும்.
நன்றி
அப்படி இருக்கும் பொழுது இது வாய்ப்பும் இருக்கு, இந்த வாய்ப்பும் இருக்கதான் செய்யும்.
நன்றி ஜெகதீஸ்வரன், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot villa apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.